என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா இன்று கடும் கோபத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை கண்டு பயந்து விடாதே. உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கின்ற உன் எதிரிகளை தண்டிப்பதற்காகத்தான் நான் இங்கு இன்று வந்திருக்கின்றேன். இதை நீ தவற விடாதே, அலட்சியமும் செய்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன் எதிரிகள் உனக்கு எதிராக இன்னும் சதி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இத்தனை நாளாக அவர்கள் உனக்கு செய்த கெடுதலையும் துரோகத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை நான் அவர்களுக்கு கொடுத்திருந்தேன். ஆனால் அவர்கள் திருந்தாமல் உனக்கு எதிராக மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இவர்கள் செய்கின்ற அநீதியும் அக்கிரமத்தையும் யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டு அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ விடாமல் உன்னை எப்பொழுதும் துன்புறுத்தி கொண்டே இருக்கின்றார்கள் உன் எதிரிகள். என் தங்க பிள்ளையே, உனக்கு இந்த வாராகி அம்மா துணையாக இருக்கும் பொழுது உன்னை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. இப்படிப்பட்ட அரக குணம் உள்ளவர்களும் அசுரர்களையும் அழிப்பதற்கென்றே நான் அவதாரம் எடுத்தவள். என்னிடமே அவர்களின் வேலையை காட்டுகின்றார்கள். கொஞ்சம் கூட இரக்க குணமே இல்லாதவர்கள். எப்படிப்பட்ட தீய செயல்களையும் செய்ய துணிந்தவர்கள். எதையாவது செய்து அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார்கள். அதை தவிர வேற யாரையும் நிம்மதியாக வாழ விடுவதில்லை. என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலும், என்ன விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும், அவர்கள் உன் மனதை எவ்வளவுதான் புண்படுத்தி இருந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுப்பது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. இப்பொழுது இவை எல்லாவற்றையும் தாண்டி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகத்தான் உன் அம்மா வாராகி எப்பொழுதும் உன்னுடன் நான் இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் எதிரிகளின் அக்கிரமமும் அநீதியும் அதிகரித்து விட்டது. இந்த எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய வாராகி அம்மாவின் மீது அவர்களுக்கு கொஞ்சம் கூட பயமே கிடையாது. என் அன்பு குழந்தைக்கு வேதனைகளையும் துன்பத்தையும் தரக்கூடிய செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டத்தான் நான் கோபத்துடன் இன்று புறப்பட்டு வந்திருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, அவர்கள் இந்த வாராகி அம்மாவின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இன்று உன் எதிரிகளின் அழிவை தடுக்க யாராலும் முடியாது. இனியும் இந்த வாராகி அம்மா பொறுமையுடன் இருக்க மாட்டேன். என் செல்ல குழந்தையே, நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உன் எதிரிகள் உனக்கு எதையும் செய்ய துணிந்தவர்கள். அவர்களின் சூழ்ச்சி வலையில் நீ வீழ்வதற்கு முன்பாகவே உன் அம்மா வாராகி அதையெல்லாம் முறியடித்து அவர்கள் விரித்திருக்கும் சூழ்ச்சி வலையிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன் தாய் வாராகி அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்கு வந்திருக்கும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றுவது இந்த வாராகி அம்மாவின் பொறுப்பு. இதையெல்லாம் கேட்டு நீ பயந்து விடாதே. எந்த ஒரு ஆபத்தும் என் அன்பு குழந்தையின் அருகில் வர விடமாட்டேன் உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, உன்னை எவ்வளவுதான் துன்புறுத்தினார்கள் உன் எதிரிகள். நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் இன்று விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. இன்று இந்த வியாழக்கிழமை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக அமையப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, இன்று உன் எதிரிகள் அனைவரும் அழிந்து போகக்கூடிய நாள். என் தங்க பிள்ளையே, இன்றோடு அவர்களின் ஆட்டம் முடிவடைந்தது. நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இதுவரை உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த உன்னுடைய எதிரியின் நிலைமை என்ன கதியாகிவிட்டது என்ற தகவல் உன்னிடம் வந்து சேரும். என் தங்க பிள்ளையே, என் பக்தர்களை துன்புறுத்துபவர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எந்த ஒரு துரோகத்தையும் யாருக்கும் இதுவரை நீ செய்ததில்லை. அப்படிப்பட்ட நேர்மையான குழந்தைக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் நான் வரவிட மாட்டேன். யாரெல்லாம் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார்களோ அவர்களெல்லாம் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது.
அவர்கள் செய்கின்ற தவறுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் அவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். என் தங்க பிள்ளையே, இனி நீ எதற்காகவும் கண் கலங்காதே. நீ படுகின்ற வேதனையும் துன்பத்தையும் பார்த்துதான் உன் அம்மா வாராகி இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் கண்களில் பட்டால் யோசிக்காமல் சட்டென தொட்டுவிடு. இந்த வாராகி அம்மா சொல்கின்ற வாக்கை யார் முழு நம்பிக்கையுடன் கேட்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வாராகியின் அருள் பரிபூரணமாக கிடைத்துவிடும். அவர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். இந்த வரம் தரும் வாராகி நானாகவே என் அன்பு பிள்ளைகளை தேடி வந்து அவர்களுக்கு தேவையான எல்லா நல்ல விஷயத்தையும் நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி அம்மாவின் அருள் என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் இருக்கும். என் அன்பு குழந்தைகளின் வாழ்க்கையில் இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் நீடித்திருக்கும். என் தங்க பிள்ளையே, இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிட்டது. இனி நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. எதிரிகளின் பயம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழலாம். என் அன்பு குழந்தையே, யாருடைய வாழ்க்கையையும் யாரும் அழித்துவிட முடியாது. இந்த வாராகி அம்மாவின் அருள் பெற்ற நீ உன் குடும்பத்துடன் நிம்மதியான வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழப்போகின்றாய். என் அன்பு பிள்ளையின் ஆசைகளெல்லாம் ஈடேறும். நீ நினைத்தபடியே எல்லா செல்வ வளமும் உன்னிடம் வந்து சேரும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து போகும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கஷ்டமான நேரத்திலெல்லாம் முதலில் இந்த வாராகி அம்மாவின் பெயரை சொல். உன் கஷ்டங்களெல்லாம் பறந்து போய்விடும். இனி வரும் காலம் உன் வாழ்க்கையில் வெற்றிகரமாக இருக்கும். உன் வெற்றியை தவிர்க்க எவராலும் முடியாது.